மூவாசை முற்றும் திறந்து தமிழக மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்திய பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க thevar அவர்களின் தீவிர உண்மையான பக்தர் என்று சொன்னால் அது எங்கள் மாமா sanmugayapandian அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாமாவோடு பழகிய நாட்களில் எங்களுக்கு கூறி சென்ற ஒரே ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். பசும்பொன் முத்துராமலிங்க thevar வந்து இன்னைக்கு யார் எந்த வட்டத்துக்குள்ளலாம் அடைக்கலாம், ஆனா உண்மைக்குமே அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு தெய்வீக பிறவி. அவர் வாழ்நாள்ல அவரை போல ஒரு சித்தரை வந்து இன்ன இனி யாரும் பிறக்க போறதும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பிறந்தே கிடையாது. அவரோட வழித்தோன்றலா வந்த நாம எந்த அளவுக்கு தெய்வீகமாகவும் தேசியமாகவும் இருக்கணுங்கிறத எங்களை போன்ற இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு ஆளு எங்கள் மாமா sanmugayapandian அவர்கள் தான். அவர்களுக்காண்டி இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை செலுத்த வந்திருக்கிறதுக்கு இங்க வந்திருக்க எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது முன்னாடி நான் யாரையும் நான் சந்திச்சது இல்லை, அதனால எனக்கு பெயர் தெரியாது. அதனால பெயரை குறிப்பிட்டு யாரையும் சொல்ல நினைக்காதீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எல்லாருக்கும் யாருக்கு எவ்வளவு பெரிய ஆளுக்குனாலும் யாருனாலும் தலைவர் என்னெல்லாம் இருக்கலாம், எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மந்திரம் sanmugayapandian மட்டும்தான். இதுக்கு அதுக்கு ரீசன் என்னன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி எங்களுடைய அப்பாவுக்கு திருமண விழாவை தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வச்சது மாமா sanmugayapandian தான். எனக்கு கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுத்து வச்சு என்னை ஆசீர்வதிச்சது மாமா sanmugayapandian தான். என் பிள்ளை பிறந்த உடனே அவனை வந்து ஆசீர்வாதம் பண்ணது மாமா sanmugayapandian தான். கிட்டத்தட்ட எங்க குடும்பத்தோடைய மூணு தலைமுறையை ஆசீர்வாதம் பண்ண பாக்கியம் எங்களுக்கு இருக்கு. அதனால இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்குனாலும் என்னுடைய உயிர் மூச்சு கடைசி மூச்சு இருக்கும் வரை மாமா sanmugayapandian அவர்களுடைய புகழை பாடுவதற்கு ஒருபோதும் நாங்கள் தயங்க மாட்டோம். என்னைக்குனாலும் சரி, எந்த உயரத்துக்கு போனாலும் சரி, எந்த உச்சத்துக்கு போனாலும் சரி, அத்தைக்கும் அத்தை மாமா சார்ந்த குடும்பத்தினருக்கும் ஒரே ஒண்ணு சொல்லிவிடுதோம், என்னைக்குனாலும் பக்க பலமா மாமா சண்முக பாண்டியனுடைய புகழையும் பெயரையும் உச்சரிச்சுக்கிட்டே இந்த கல்லைக்குறிச்சி பொன்முருகேசன் அவங்களுடைய பையனா நாங்களும் எங்களை சார்ந்த தம்பிகளும் உச்சரிச்சுட்டே இருப்போம். அரிதிலும் அரிது ஒரு பொக்கிஷமான தலைவர் கிடைக்கிறது அறிவு. அந்த தலைவர் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் அவரோட அருமை தெரியல. ஆனா இன்னைக்கு எல்லாரும் ஸ்டேட்டஸ் வச்சு புலம்பிட்டு இருக்காங்க, இந்த தலைவருடைய இழப்ப வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விதை விதைய விதைச்சிட்டு போயிட்டு இருக்காப்புல மாமா sanmugayapandian. அதே மாதிரி அவங்க விட்டு சென்ற பணிகளை, அவர்கள் செய்த நன்மைகளையும் அவர்கள் கற்றுத்தந்த பாடத்தையும் வருங்கால இளைஞர்களும் நம்மளை போன்ற பெரியவர்களும் இனி வரும் தலைமுறைக்கு எடுத்து சொல்லி நல்லது கெட்டதுகளை தெரியப்படுத்தி நம்ம எல்லாரும் அவருடைய புகழை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல எல்லாரும் சபதம் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய மெயினான கோரிக்கையே. அரசியல்னாலும் சரி, திருமண விழானாலும் சரி, கொடை விழானாலும் சரி, எந்த இடத்துல என்ன பேசணுங்கிறத தெளிவா உரைச்ச ஒரே தலைவர் sanmugayapandian மாமா மட்டும்தான். ஒரு திருமண விழாவில மணமக்களை வாழ்த்தி ஒரு மணி நேரம் விடாம வாழ்த்துறை வழங்கக்கூடிய ஒரே தலைவர் sanmugayapandian தான். நீங்க வேற யாரை கொண்டாந்து நிப்பாட்டினாலும் அதுக்கு ஈடு என்ன கிடையாது. வாழ்க்கையை எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கணுங்கிறத ஒரு மணி நேரம் கவிதை வடிவில எங்க அத்தான் கல்யாணத்துல வாழ்த்துறை வழங்கிய நாங்க பார்த்து ரசிச்ச ஒரே தலைவர் sanmugayapandian. அதே போல இனி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. மாமாவோட புகழை சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு நாள் காணாது, ஓராயிரம் நாள் இருந்தாலும் டெய்லி ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். அதே போல மாமா விட்டு சென்ற பணிகளை, நல்ல விஷயங்களை மாமாவின் பெயரை சொல்லி என்றும் நாங்கள் தெரிவிப்போம் என்று கூறி மாமாவிற்கு வீர வணக்கம் செலுத்தி இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.